சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கும் சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் வந்து வேறு யாரம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் வந்து வேறு யாரம்மா. பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள். மனதிற்கு மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம் ஏட்டில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன். ஏட்டில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன். கெட்டவளை காணோமடா இறைவா, கூட்டி சென்ற இடமேதடா. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்று எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்று எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதனம்மா மயங்குகிறேன். தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வான மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கும் சாட்சியம்மா.
தூக்கம் வராதா?
பாட்டு பாடணுமா? எப்படி இருக்கு என்னைய பார்த்தா? என் தொண்டையெல்லாம் வலிக்குதுப்பா. அண்ணே எடுத்து வாயில வைங்க மைக்கண்ணே.
கொடுத்தா கூட பாத்துக்கோங்க.
ஹலோ,
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. போலும் போலும் அண்ணே, போலும் போலும், அது இருக்கிறது போதும். அவர் பேசி கிழிச்சு விடுவார் அப்படியே. அவர் போர் இருக்கிறது பேசலாம் வேணாம். நீங்க அது இருக்கட்டும், பெரிய அதுல இருக்கப்படி இருக்கட்டும். நீங்க வரைக்கும் எந்திரிச்சு பார்த்து முடிச்சுட்டு போயிட்டு வாங்க ஃப்ரீயா. இவங்க பெரிய பேசி பொழந்து கட்டா வராதுல பேசி வைக்கணுமா? பேசு.
வேற ஒன்றும் இல்லை, அவர் பாத்ரூம் போல அவனை துணைக்கு.
ஹலோ, அவர் துணைக்கு வருவாரு, நீ எனக்கு வினைக்கு தானே வருவ.
நான் எப்போதும் யாருக்கும் வினைக்கு வர மாட்டேன்.
உங்களுக்குலாம் தூக்கமே வராதா? எனக்கு மட்டும் ஏன் அப்படி தூக்கமா வருது? ம், தூங்கவே மாட்டீங்களா தானீங்களா? பரவாயில்ல, ஒரு சில பேர்லாம் ஒரு சில ஊர்லலாம் போய் தூங்கிடுவாங்க. எல்லாரும் அங்கே படுத்தே தூங்கிடுவாங்க.
இல்லை ஒன்றும் இல்லை, பாதி பேர் ஏன் இங்கே தூங்குறான்னா வீட்டில் போய் படுத்து தூங்குறதுக்கு பயந்துக்கிட்டு தான் இங்கே கச தூங்குறான்.
அந்த மைக்கை ஆஃப் பண்ணி வைங்க நானே, இந்த மைக்கை ஆஃப் பண்ணி வைங்க, பேசவே வேணாம். தலை மைக் எடுத்தாருன்னா ஒண்ணு கீழே வைக்க மாட்டாரு, ஒண்ணு மைக் எடுத்து வாயில வைக்க மாட்டாரு. எடுத்தாருன்னா வைக்கவே மாட்டாரு, பேச மாட்டேங்கிறாரு.
பாதி பேர் வீட்டுக்கு போயிட்டு தூங்க முடியாதுமா, வீட்டில் பல பல சிக்கல்கள். அதனாலதான் இங்கே கோயில் வாசலே வருஷத்துல ஒரு நாள், வருஷத்துல ஒரு நாள்,
உங்க வீடு மாதிரியே எல்லாரும் வீடு இருக்காது சரிங்களா? வாயை உடச்சு போடுவோம். எல்லாரும் வீடு உங்க பாருங்க, உங்க வீடு மாதிரி எல்லாரும் வீடு இருக்காது.
வருஷத்துல இருமா, வருஷத்துல ஒரு நாள் கோயில் திருவிழா வச்சு அந்த கோயில் வாசல்ல படுத்து தூங்கணும்னு ஒரு வேண்டுதலை கட்டளை, அதனால தூங்குறார்.
அது எப்படி நீங்க அவங்க வீட்டுலதான் சண்டை நடக்கும், உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? எப்படிங்க நீங்க அப்படி சொல்றீங்க?
என்னம்மா வாடாமணி,
எடுத்துக்கிட்டு அடிச்சு என்ன வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும் தெரியுமா?
இங்க பாரு, ஏன் எங்க பங்காளி சிப்பாயெல்லாம் பாரு,
சேர்ல உட்காந்து பேசுங்க. ஏன் நிக்கிறீங்க விரதமா? ஐயோ, இதை பாக்குறங்கனே காலங்காத்தால நான் வந்துடுறேன். காலங்காத்தால இதை பார்த்துட்டு போய் தூக்கமும் வந்து தொலையாது.
பாத்தியா,
4 நாளா நடக்காது.
வருங்கால சிங்கங்கள்
அதை மூடி விடுங்கண்ணே, நல்லா இருப்பீங்க.
பாருமா, சும்மா எங்க சிப்பாயில பாருமா.
காலங்காத்தால இதை பார்த்தா நல்லாவா இருக்கும் கர்மம். சரி உட்காருங்க. ஏன் உங்களுக்கு என்ன முணு முணுன்னு இருக்கா? உட்காராம உட்காருங்க, உட்காருங்க அண்ணே.
நீ வாங்கடாமா, நீ வாங்கம்மா, நீ வாங்கண்ணா, உட்காந்துதான் வரப்பா, வாங்கண்ணா.
உட்கார்ந்தான் பேச்சு வரும், உட்காருங்க. நான் சொல்றதை நீங்க கேட்க, நீங்க சொல்றதை நான் கேட்கணுமா?
சரி சரி,
இந்த மாதிரி அதுல பாருங்க, நீங்க எல்லாம் ஒரு அண்ணனா?
எதுல பாக்க
அண்ணன் அதை பார்த்தா நல்லா இருக்குமா?
இந்த இங்க பேசு.
அவரும் அண்ணன் தாங்க வரும். ஏன் நீங்க பேசுங்க அண்ணன்? எங்க அன்னைக்கு எங்க அண்ணன் பேசாது.
உங்க அண்ணன் வணங்குறீங்களா? அப்புறம் அதுல பாருங்கன்னா அப்புறம் கேட்க மாட்டாரா அவரு?
அட இல்லனே அண்ணேங்கிறனே, சரி சொல்லுமான்னு சொல்லணும்ல. அதுல என்ன எதுல பாக்கணும் அப்படிங்கிறாரு. எங்கெங்க எந்திரிச்சு ஓடுறீங்க?
சரி, என்ன விஷயமா வந்த பண்ணின?
நான் வந்தாலே அவர் பேச மாட்டேங்கிறாரு, என்ன காரணம்? இங்க வாங்க அண்ணே.
எதையோ காட்டி பயமுறுத்திட்டு அவரை நீ. ம், என்ன மாதிரி
இந்த மாதிரினே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
உனக்குமா?
என்ன எனக்கு உனக்காக வயித்தெரிச்சல்ல பேசுறியா?
ம், இல்ல 1000 தான் தொங்கி இருக்குமே காணாம ஒண்ணு அப்படி.
உனக்காகன்ற வயித்தெரிச்சல்ல நீ பேசுகிறீ, எனக்கு தானே தெரியும். இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுதுனே.
சரி,
2 வருஷம் ஆகி என்ன பண்ண?
ஏன் என்னாச்சு?
எனக்கு என் புருஷனுக்கு எப்ப பார்த்தாலுமே சண்டை.
ஆ,
ஆமா, எப்ப பார்த்தாலுமே இந்த மாதிரி தூங்கி பொழந்து பொழந்து தூங்கினா எப்படி வாழ்க்கை ஓட்டுறது?
ஓஹோ,
தூங்கிக்கிட்டே இருக்க கஷ்டம்தான்.
ம்
தூங்கிக்கிட்டே இருக்கிறாரு மாமாச்சி அண்ணே. ஐயோ மாமான்னு வருது.
ம், உனக்கு எது வாயில் வருதோ சொல்லு.
இந்த மாதிரி சித்தப்பா, ஐயோ சித்தப்பான்னு வருது. இன்னும் முறை மாறுது அப்பப்ப.
அதான் அதாங்க என் புருஷன் 2 வாரமா ஆளை காணாங்க, ஒரே சண்டைங்க. ஆமாங்கிறேன்.
உன்னை கட்டி 2 வருஷமா இருந்து பெரிய விஷயம் பக்கத்துல அவன்.
ஹலோ, நான்லாம் எப்படி வச்சு பாத்துக்குவேன் தெரியுமா?
எப்படி அவ்வளவு பெருசாவா இருக்கு?
தாங்கு தாங்குன்னு தாங்குவேன். காலை நடக்க விடாம தாங்குவேன். நீ ஏனே தப்பாவே புரிஞ்சுக்கிற.
சரி சரி சரி.
இந்த மாதிரி அப்படி பாத்துக்குவேன் என் புருஷனை. ஒரு வேலை கூட பார்க்க விட மாட்டேன்.
யோகோ, அதனாலதான் புள்ள பிறக்காம இருக்கு 2 வருஷமா.
ஆமா, அந்த மூதேவி ஒரு வேலையும் பார்க்காது. அந்த மூதேவி ஒரு வேலையும் பார்க்காது, நான் தான் பார்க்கணும் எல்லா வேலையும். வீட்டு வேலையை சொன்னேன், நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க. இந்த மாதிரி எவ்வளவோ பிரச்சனை எங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்குண்ணே, என்னன்னே தெரியல. ஓயாம சண்டை வருது, ஓயாம இந்த செல்லு வேற சதி பண்ணுது.
செல்லு வேற சரி பண்ணுதா? கூடிய சீக்கிரம் சரி ஆயிரும்.
சரியா நல்லா இருப்போம். வரமேடுனா வாயை வச்சு வாயை வச்சு இப்படித்தான் ஆகுது. நல்லா இருப்போம், வாயை மூடு. இந்த மாதிரி எப்ப பார்த்தாலுமே சண்டை வந்துகிட்டே இருக்குங்க.
எது எது உருப்பிடுக்கு உருப்புறதுக்கு?
அண்ணே ஏனே இப்படி ஏனே இப்ப காலங்காத்தால நம்ம வயித்தெரிச்சல் பேசுற மாதிரி இருக்கு.
புதுக்கோட்டில் தானே இருப்ப?
உன் காதல் தோல்வியானா என் காதலும் தோல்வி ஆகணுமா?
இல்ல இல்ல, புதுக்கோட்டில் தானே இருப்ப நீ?
நீ பிரேக்கப் பண்ண நானும் பிரேக்கப் பண்ணணுமா? சொல்லு, நியாயத்தை சொல்லு.
சரி பாத்துக்கோ.
மண்டையை பொளந்துருவேன், ஞாபகம் வச்சுக்க.
என்னைக்கோ நடக்க போகுது ஒரு நாளைக்கு.
ஏன் யானே இப்படி பண்ற? என்ன நல்லா மண்ணை அள்ளி தூத்துவ போலயே, போய் கோயில்ல போய் அள்ளி வை வேணும்னா.
அது செய்ய வேண்டாம், செய்யாம நடந்துடும் அதெல்லாம்.
நல்லா பண்ற. ஐயா ஐயோ இரு, உன் மூஞ்சில கரைய பூசுறேன். இந்த மாதிரி என் புருஷனுக்கு எனக்கு எப்போ தான் சண்டை. உன்னை மாதிரி ஆளுங்க தான் வயித்தெரிச்சப்பட்டு தான் இந்த மாதிரி சண்டை வருது. உன்னை மாதிரி ஆளுங்க மண்டையை உடச்சா சரியா வந்துடும்.
அப்படி ஒன்றும் சண்டை வர மாதிரி தெரியாது எனக்கு.
சும்மா யாரும் சண்டை வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. பர்சனல் விஷயம்லாம் வெளியே வராது. இந்த மாதிரிங்க தாங்க என் புருஷனை 2 வாரமா காணுங்க.
சரி,
திட்டிவிட்டேன், கோவமா திட்டிவிட்டேன்.
கோமா திட்டி புட்டியா?
ஏன்னா மானம் கெட்டவனே அறிவு இருக்கா? சோத்து சோத்து
ஏய், யார சொல்லிக்கிட்டு இருக்க?
என்ன எல்லாரும் அடிக்க வரீங்க?
சரிம்மா, புருஷன்
நான் காமெடி சீன் வந்தா எல்லாரும் என்ன அடிக்க வரீங்களா?
அதாவது ரெண்டு வாரமா புருஷனை காணோம்.
ஆமா,
புருஷன் இல்லாட்டி நீ ஏன் கவலைப்படுற? நாங்க 4 பேர் இருக்கோம்ல உனக்கு.
உங்க 4 பேரை வச்சு ஒன்னும் புடுங்க முடியாது.
நாங்க தேடி வர்றோம் புருஷனை.
நான் சொல்லணும் அதை, நீங்க என்ன சொல்லணும்? சரி அண்ணே,
சரி, அடுத்து வர்றது யாருன்னு பார்த்து சொல்றேன் போ.
ஆல்ரவுண்டுக்காரே காணவில்லை, எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
புருஷன் வந்தாருன்னா சொல்றோம்,
எங்கங்க ஆல்ரவுண்டுக்காரு? ஆல்ரவுண்டுக்காரர் எங்கங்க? அதான் தாளக்காரை காணவில்லை, எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும். சரி அண்ணே, வரவா?
போயிட்டு வா.
வேற வேற அடிக்க ஆரம்பிச்சா நான் வரேன், போயிட்டு வருவா.
அப்ப எப்ப வா, போயிட்டு அப்ப எப்ப வா, போயிட்டு.